أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் மற்றும் நம் மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நாம் அன்றாடம் பல செய்திகளை படிக்கிறோம், சமூக வலைதளங்களில் பல செய்திகளை பார்க்கிறோம். குறிப்பாக அவ்வப்போது தொடர்ச்சியாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற மரண செய்திகளை நாம் கேட்கிறோம், பார்க்கிறோம், அறிந்து கொள்கிறோம். அது இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி, சாலை விபத்துகளில் ஏற்படுகின்ற இறப்புகளாக இறப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்த பந்தங்கள் ஏற்படுகின்ற இறப்புகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய கொள்கை உறவுகளின் இறப்புகளாக இருந்தாலும் சரி, இப்படி அன்றாடம் நம்முடைய வாழ்நாளில் நாம் பார்க்கின்ற, கேட்கின்ற, படிக்கின்ற எந்த ஒரு மரண செய்தியாக இருந்தாலும் சரி, அந்த மரண செய்திகள் நமக்கு ஒரு விஷயத்தை ஆழமாக நினைவுபடுத்திக் கொள்கிறது. அந்த மரண செய்திகள் மரண செய்திகள் அல்ல, அந்த மரண செய்திகள் வெறும் இழப்புகள் அல்ல, அந்த மரண செய்திகள் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற இறப்புகள் அல்ல. அந்த இறப்புகள், இழப்புகள், அந்த செய்திகள் ஆழமாக நம் அனைவருக்கும் நினைவுபடுத்துகிறது. நீங்களும் ஒரு நாள் இது போன்று இறக்கப் போகிறீர்கள்.
நீங்களும் ஒரு நாள் இது போன்று மரணத்தை அடைய போகிறீர்கள். பலதரப்பட்ட மரணத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிறான், நமக்கு எச்சரி எச்சரிக்கை செய்கிறான், நமக்கு நினைவூட்டுகிறான். இன்றைக்கு நம்முடைய உறவுகள் எப்படி இறந்தார்களோ, நம்முடைய சொந்த பந்தங்கள் எப்படி இருந்தார்களோ, நாம் செய்தித்தாள்களில் பார்க்கின்ற படிக்கின்ற நபர்கள் எப்படி இறந்தார்களோ, படிக்கின்ற நீயும் பார்க்கின்ற நீயும் கேள்விப்படுகின்ற நீயும் ஒரு நாள் கண்டிப்பாக நிச்சயமாக நீயும் மரணத்தை தழுவாய் என்கின்ற நினைவூட்டலை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். சிந்திக்கிறோமா? யோசிக்கிறோமா? நாம் பார்க்கின்ற, சந்திக்கின்ற, படிக்கின்ற, கேள்விப்படுகின்ற எல்லா மரண செய்தியும் நமக்கு எச்சரிக்கின்ற மரண நினைவூட்டலாக நாம் நினைவுபடுத்துகிறோமா அல்லது செய்தியாக கடந்து செல்கிறோமா? மரணத்தை பொறுத்தவரை இந்த உலகத்திலே பலதரப்பட்ட கருத்துகள் இருக்கலாம், பலதரப்பட்ட கொள்கைகள் இருக்கலாம், பலதரப்பட்ட மதங்கள் இருக்கலாம். கடவுளை நம்புகின்ற ஆத்திகனாக இருந்தாலும் சரி, கடவுளை நம்ப மறுக்கின்ற நாத்திகனாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை கொள்கிறான், இந்த உலகத்திலே ஒரு ஆன்மா வந்தால் பிறந்தால் கண்டிப்பாக மரணத்தை தழுவும் என்று நாமளும் நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று. இந்த உலகத்திலே ஒரு உயிர் பிறந்தது என்று சொன்னால் ஒரு உயிர் கண்டிப்பாக இறக்கும். நாமும் நம்புறோம் மௌத் வருண்டு. ஆனால் நம்முடைய வாழ்க்கை மௌத்தை சந்திக்கக்கூடியவர்களை போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? நாமும் மரணிக்க போகிறோம் என்பதை போன்று நாம் வாழ்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? மரணத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மரணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மரணம் என்பது வெகு தொலைவில் இருக்கிறது, வெகு தூரமாக இருக்கிறது. நாம போய் இப்போ மௌத்தாவோமா? நாம போய் இப்போ மரணிக்க போகிறோமா? சிந்திக்க வேண்டாம், பார்க்க வேண்டாம். அல்லாஹ் உலகத்திலே பல ஏராளமான எடுத்துக்காட்டுகளை, படிப்பினைகளை காட்டுறானே, சிந்திக்க வேண்டாம். பிறந்த குழந்தை மரணிக்கிறது உலகத்தை பார்க்காமல். இளம் பருவத்திலே இருக்கக்கூடிய சிறார்கள் மரணிக்கிறார்கள் இளமை பருவத்தை அடையாமல். இளம் பருவத்திலே இருக்கக்கூடிய வாலிபர்கள் பல்வேறு காரணங்களால் மரணிக்கிறார்கள் அவருடைய திருமணத்தை அடையாமல். திருமணத்தை செய்த தம்பதிகள் பெற்ற குழந்தையை பார்க்காமல் மரணிக்கிறார்கள்.
வயது முதிர்ந்தவர்கள் மரணிக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் மரணிக்கிறார்கள், ஆரோக்கியமானவர் மரணிக்கிறார்கள், ஏழைகள் மரணிக்கிறார்கள், செல்வந்தர்கள் மரணிக்கிறார்கள். எல்லாம் அல்லாஹ் காட்டுகிறானே, எதற்காக? மௌத்திற்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது, மரணத்திற்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. நீ நல்லவனாக இருந்தாலும் மரணிப்பாய், கெட்டவனாக இருந்தாலும் மரணிப்பாய். நீ ஏழையாக இருந்தாலும் மரணிப்பாய், செல்வந்தனாக இருந்தாலும் மரணிப்பாய். நீ சாமானியனாக இருந்தாலும் மரணிப்பாய், ஆட்சி அதிகாரத்திலே அந்தஸ்திலே இருப்பவனாக இருந்தாலும் மரணிப்பாய். நீ இளைய வயதுடையவனாக இருந்தாலும் மரணிப்பாய், முதியவனாக இருந்தாலும் மரணிப்பாய். நீ ஆரோக்கியமாக திடகாத்திரமாக உடல் நலம் பொருந்தியவனாக இருந்தாலும் மரணிப்பாய், அல்லது நோய்வாய் பட்டிருந்தாலும் மரணிப்பாய். ஏன் அல்லாஹ் காட்டுறான் பார், மௌத்திற்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. பார், நீயும் மரணிப்ப, உனக்கும் மௌத் வரும். எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நீயும் கண்டிப்பாக மரணத்தை தழுவுவாய், என்னிடத்துல கொண்டு வரப்படுவாய். மௌத்தாயிட்ட அப்புறம் இந்த உலகத்தை பொறுத்தவரை, மாற்று மத சகோதரர்களை பொறுத்தவரை, ஒருவன் மரணித்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆனால் முஸ்லிம்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு யார் மரணித்து விடுகிறார்களோ, யார் இறந்து விடுகிறார்களோ, அவருடைய வாழ்க்கை முடிவடைந்து விட்டதா? வாழ்க்கை முடிஞ்சிருச்சா? பழனி பாபா கூட சொல்லுவாரு, death is not end to the Muslim, it's a next beginning. முஸ்லீமை பொறுத்தவரை, மூமினை பொறுத்தவரை மரணம் என்பது வாழ்க்கையின் முடிவல்ல, வாழ்க்கையின் தொடக்கம். யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? மௌத்தை எதிர்பார்த்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமா? மௌத்தை மறந்தவர்களாக, மரணத்தை மறந்தவர்களாக, மரணத்தை கண்டு விரண்டு ஓடக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே எச்சரிக்கிறான். குல் இன்ன மௌத்தில் லசி துஃபர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, எந்த மரணத்தை கண்டு பயந்து ஓடுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாஹீக்கும், அது உங்களை சந்திக்கே தீரும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? மவுத் உங்களை பின்னாடி துரத்திட்டு வருதுன்னு நினைக்கிறீங்க, விரட்டிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்க, அதை பார்த்து பயந்து ஓடணும்னு நினைக்கிறீங்க. அல்லாஹ் பயன்படுத்துகின்ற வார்த்தையை பாருங்கள், ஃபஇன்னஹு முலாஹீஹும். நீ எந்த மரணத்தை கண்டு விரண்டு ஓடுகிறையோ, பயந்து ஓடுகிறையோ, அந்த மவுத்து உன்னை துரத்திட்டு வரல, உனக்கு முன்னாடி சந்திக்கும். யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? அன்றாட வாழ்க்கையில பேசுவோமே, அவரை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டுட்டு போயிருந்தா காப்பாற்றிருப்போம், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவரை அந்த சிகிச்சைகளை வழங்கியிருந்தால் காப்பாற்றிருப்போம், அவர் இந்த மருந்தை சாப்பிட்டிருந்தாருன்னா, இந்த சிகிச்சையை செய்திருந்தாருன்னா தப்பிச்சிருப்பாரு, வண்டி ஓட்டும் போது அப்படி ரைட் எடுத்திருந்தாருன்னா ஆக்சிடென்ட் வந்து தப்பிச்சிருப்பாரு, ஹெல்மெட் மாட்டிருந்தாருன்னா தப்பிச்சிருப்பாரு. பேசுறோமா இல்லையா? அன்றாடம் பேச்சு வழக்கம்ல அது வருதா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், யாருக்கு அந்த நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு எந்த ஒரு அவகாசமும் அளிக்கப்படாது. அவருக்கான வானவர்கள் வருவார்கள், அவர் ஒரு கணப்பொழுது முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பணியை எந்த ஒரு மாறும் வைக்க மாட்டார்கள். யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டேன், இறந்துவிட்ட என்னுடைய தாயாருக்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக கேட்டேன். அல்லாஹ் அதை மறுத்து விட்டான், தடை செய்து விட்டான். ஏனென்றால் இணை வைத்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது, அல்லாஹ்வினுடைய கட்டளை. அல்லாஹுடைய தூதர் அடுத்து சொன்னார்கள், என்னுடைய தாயாருடைய அடக்க ஸ்தலத்தை பார்ப்பதற்காக அனுமதி கேட்டேன், அல்லாஹ் அனுமதி வழங்கினான். சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஃபஸூருல் குபூர், நீங்கள் அடக்க ஸ்தலங்களை போய் ஜியாரத் செய்யுங்கள். உடனே யாரும் தவறா விளங்கிக்க கூடாது, ஜியாரத்துன்னு செய்ய சொல்றாங்களே, உடனே ஊதுபத்தி எடுத்துட்டு பூக்களை எடுத்துக்கிட்டு கபர்களில் போய் போட்டுட்டு அது போன்ற ஜியாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஸூருல் குபூர் ஃபஇன்னஹா தஸக்குருல் மௌத், அது உங்களுடைய மரணத்தை எச்சரிக்கையூட்டும், நினைவுபடுத்தும். இன்னைக்கு நம்ம போறோமா? பொது மையவாடிகளுக்கு கபர்களுக்கு ஜியாரத் செய்வதற்கு நாம் செல்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாசிஹி, நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள், உங்களுடைய மரணத்தை நினைவு கூறுங்கள். இஹ்ரல் குலூப், அது உங்களுடைய உள்ளங்களை பண்படுத்தும், பக்குவப்படுத்தும். யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? நம் மரணத்தை பற்றி நம்முடைய வீடுகளில் பேசுகிறோமா? அதிகமாக நினைவு கூறுகிறோமா?
நான் மௌத்தாகிவிட்டால் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்கிறோமா? நம்முடைய வாய்கள் எப்படி மாறி இருக்கிறது? நம்முடைய பேச்சுக்கள் எப்படி மாறி இருக்கிறது? மௌத்தை பற்றி பேசுறது தவறு என்று விளங்கி கொண்டிருக்கிறோம். மௌத்தை பற்றி பேசுவது அபசகுணம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர, ஆசையை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். எதை? உங்களுக்கு ஏற்படுகின்ற மௌத்தை நினைவு கூறுங்கள். ஏன்? இஹ்ரல் குலூப், அதுதான் உங்களுடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தும். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் கபர்களை ஜியாரத் செய்ய சொன்னாங்க? கபரஸ்தானுக்கு பொது மையவாடிக்கு போய் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஜியாரத் செய்ய சொன்னாங்க, பார்க்க சொன்னாங்க? போவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதரர்கள் ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். யாரெல்லாம் கபரஸ்தானுக்கு போறீங்களோ, பொது மையவாடிக்கு போறீங்களோ, அவர்கள் ஒரு பிரார்த்தனையை செய்ய வேண்டும். என்ன பிரார்த்தனை? யா தார கௌமுல் மூமினூன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாயிகூன். யாரெல்லாம் பொது மையவாடிக்கு செல்கிறார்களோ அவர்கள் இந்த பிரார்த்தனையை, துவாவை ஓத வேண்டும். என்ன அதற்கு விளக்கம்? யா தார கௌமிலுல் மூமினூன், இறை நம்பிக்கையோடு இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்க சமூகத்திற்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும். வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாயிகூன், இறைவன் நாடினால் நானும் இங்கு வந்து உங்களோடு சேரப்போகிறேன். இந்த துவாவை பே என்னைக்காவது பொது மையவாடிக்கு சென்று இந்த பிரார்த்தனையை நாம் செய்திருக்கிறோமா? ஏன் அல்லாஹுடைய தூதர் போக சொன்னாங்க? அந்த கபர்களுக்கு செல்லும் பொழுது அங்கே ஏழை அடக்கம் செய்யப்பட்டிருப்பான், செல்வந்தன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பான், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பான், நல்லவன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பான், கெட்டவன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பான், கொள்கையில் இருந்தவன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பான், இணை வைப்பில் இருந்தவன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பான். போய் நீங்கள் பாருங்கள், அது உங்களுடைய உள்ளங்களை பண்படுத்தும். நாமும் ஒரு நாள் இது போன்றுதான் கபர் குழியிலே வந்து படுக்கப் போகிறோம். நாமும் இது போன்றுதான் இந்த மண்ணோடு மண்ணாக மக்க இருக்கிறோம். நாமும் இது போன்றுதான் நம்முடைய உலக பந்தங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு மறுமையோடு பிணைக்க போகிறோம். யோசிக்கிறோமா? போய் மையவாடிகளை சந்திக்கிறோமா? அது போன்ற மனநிலையை நாம் உருவாக்குகிறோமா? மௌத்தை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, மரணத்தை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த உலக ஆசையில் மூழ்கி, உலக மோகத்தில் மூழ்கி, உலகத்திற்காகவே படைக்கப்பட்டவர் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களிடத்திலே வாழ்வை படைத்திருக்கிறேன், மரணத்தை படைத்திருக்கிறேன். எதற்காக? உலகத்திலே பட்ட படிப்புகளை படிப்பதற்காகவா? உலகத்திலே அந்தஸ்துகளை சேகரித்துக் கொள்வதற்காகவா? உலகத்திலே சொத்து சுகங்களை குவித்துக் கொள்வதற்காகவா? லி ஏபுலுவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் யார் அழகிய செயலுக்குரியவர் என்பதை சோதிப்பதற்காக உங்களிடத்தில் வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தியிருப்பதற்காக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே விளக்குகிறானே. அது போன்ற வாழ்க்கையை வாழ்கிறோமா? அது போன்ற வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்குதா? சிந்திச்சு பாருங்க. நம்மிடத்தில் பல நூறு ஆடைகள் நம்முடைய வீடுகளில் இருக்கலாம். நாம் மரணித்து விட்ட பிறகு வெண்ணிற ஆடையால் தான் கஃனிடப்படுவோம். நமக்கு அழகாக பெயர்கள் இட்டிருக்கலாம். இப்ராஹிம் என்று, இஸ்மாயில் என்று, முகம்மது என்று பெயரிட்டிருக்கலாம். மௌத்தை எப்ப எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்க, ஜனாசாவை எப்ப எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்க. பல பட்ட படிப்புகளை படித்திருக்கலாம், பேருக்கு பின்னால் அழகாக எழுதியிருக்கலாம். அந்த பட்ட படிப்புகளோடு நாளை கபரிலே நமக்கு புதைக்கப்பட போகிறார்களா? பல உயர் ரக வாகனங்களை நாம் வாங்கியிருக்கலாம், பல விலை மதிப்பு மிக்க வாகனங்களை நாம் வைத்திருக்கலாம். அதில் கொண்டு போயிடுவாங்களா? நம்மள்ட்ட பிஎம்டபிள்யூ கார் இருக்கு, கார்ல ஜனாசாவை வச்சு கபரஸ்தானுக்கு கொண்டு போவாங்களா? ஜனாசாவில் தான் கொண்டு போவாங்க, சந்துக்குள்ள தான் கொண்டு போவாங்க. யோசிக்கிறோமா? பல கோடிகளில் நாம் வீட்டை கட்டி எழுப்பியிருக்கலாம், நம்முடைய உழைப்பில், நம்முடைய கனவாக, நம்முடைய ஆசை அடிப்படையிலே எழுப்பியிருக்கலாம். அந்த வீட்டிலே ஒரு நாள் வைப்பார்களா? உயிர் பிரிந்து விட்ட பிறகு, மௌத்தாகிவிட்ட பிறகு, நாம் மரணத்தை அடைந்து விட்ட பிறகு சீக்கிரம் எடுத்துருங்க, மௌத்தை சீக்கிரம் எடுத்துருங்க. ஃபஜர்ல மௌத்தானாரு, ஏன் அசர்ல எடுக்கணும்? ஏன் மகரிப்ல எடுக்கணும்? லோஹர்ல எடுத்துருங்க. யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமா? நாம் மரணித்து விட்ட பிறகு நமக்காக வரப்போவது எது என்பதை சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நம்முடைய அந்தஸ்து வராதே, நம்முடைய ஆடைகள் வராதே, நம்முடைய செல்வம் வராதே. இந்த உலகத்திலே ஓடி ஓடி ஓடாய் தேர்ந்து எந்த குடும்பத்திற்காக உழைத்தோமோ அந்த குடும்பம் வராதே.
பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும் சரி, பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, உயிரோடு உயிராக இருந்த நண்பனாக இருந்தாலும் சரி, மரணித்து விட்ட பிறகு நம்மோடு வந்து கபரிலே யாராவது படுப்பார்களா? சிந்திக்கிறோமா? மௌத்தை பயந்தவர்களாக வாழ்கிறோமா? அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக வாழ்கிறோமா? எந்த நொடியிலும் எந்த நிமிடத்திலும் எந்த நேரத்திலும் அல்லாஹ் நிர்ணயித்த வானவர்கள் வந்தால் நம்முடைய உயிரை கைப்பற்றி விடுவார்களே. யோசிக்கிறோமா? அல்லாஹ் நாடிவிட்டால் எந்த ஒரு கணப்பொழுதும் முந்தவும் மாட்டார், பிந்தவும் மாட்டார். இந்த அற்பமான உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய மறுமை வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வை மறந்தவர்களாக, மாநபி போதனையை மறந்தவர்களாக, தொழுகை மறந்தவர்களாக, நோன்பை மறந்தவர்களாக, தான தர்மங்களை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் நினைவுபடுத்தினார்களே, இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒரு பிரயாணியை போன்று நீங்கள் வாழ வேண்டும் என்று எச்சரிக்கை செய்தார்களே. பிரயாணியை போன்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? எதுவும் வேண்டாம், இந்த உலகத்தில் செல்வம் மட்டும் இருந்தால் போதும், அந்தஸ்து மட்டும் இருந்தால் போதும், பதவி மட்டும் இருந்தால் போதும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. நம்முடைய மௌத்திற்கு பின்னால் நம்மோடு வரப்போவது நம்முடைய அமல்கள் தானே, நம்முடைய தொழுகை தானே, நாம் செய்த தான தர்மங்கள் தானே, நாம் செய்த திக்ர்கள் தானே. யோசிக்கிறோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், வ அக்க துகாத்திஹி, அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்தானே. யோசிக்கிறோமா? ஃபஜர் தொழாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறோமே, அந்த உறக்கம் என்ன? அல்லாஹ் நாள்தோறும் பயிற்சி தருகிறானே. நாம் தூங்குகின்ற உறக்கம் அல்லாஹ்வின் பாதையில் பார்வையிலே மௌத் இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யதவஃபல் நஃப்சு ஹீன மௌத்திஹா, உயிர்களை அவைகளை மரணிக்கும் நேரத்திலும், வல்லதீலம் தம்தூஃபி மனாமிஹா, அவர்களின் உறக்கத்தின் நேரத்திலும், ஃபயம்சிகுல்லதி ஃபஹலா அலைஹல் மௌத்த வயுர்சிலுல் அஹ்ர இலா அஜ்லி மஸ்மை, உயிர்களை அவர்களின் உறக்கத்தில் நேரத்திலும் மரங்கு மரணம் நெருங்குகின்ற நேரத்திலும் அல்லாஹ் உயிர்களை கைப்பற்றுகிறான். யாருக்கு அல்லாஹ் மரணத்தை விதித்து விட்டானோ அவர்களுடைய உயிர்களை தன்னுடைய கைவசத்தில் வைத்துக் கொள்கிறான். யாருக்கு அல்லாஹ் மரணத்தை விடுத்து விடுகிறானோ மீண்டும் அவர்களுக்கு உயிர்ப்பிக்க செய்கிறான். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு பல சான்றுகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். நீ தூங்குறியப்பா, ஒவ்வொரு நாளும் இரவிலோ மதியத்திலோ பகலிலோ தூங்கி அசதியை போக்குகிறாயே, அது என்ன தூக்கமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில விளக்குகிறான். நீ தூங்குற நேரத்திலும் உனக்கு மரணம் வருகின்ற நேரத்திலும் நான் உன்னுடைய உயிரை கைப்பற்றுகிறேன். யாருக்கு மவுத் இல்லையோ, யாருடைய விதியை அல்லாஹ் பாக்கி வச்சிருக்கிறானோ அல்லாஹ் அவர்களுக்கு மீண்டும் ரூஹை தருகிறான். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு பல சான்றுகள் இருப்பதாக அல்லாஹ் சொல்றானே, யோசிக்கிறோமா? ஒவ்வொரு நேரமும் வீட்டில் ஃபேனை போட்டுட்டு ஏசியை போட்டுட்டு ஜம்முன்னு தூங்குறோமே, மௌத்திற்கான முன்னோட்டம் என்று யோசிக்கிறோமா? அல்லாஹ் அந்த உயிரை திருப்பி தரவில்லை என்று சொன்னால், உறக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் உறக்கத்திலிருந்து விழிக்கவில்லை என்று சொன்னால், மையத்து தான், ஜனாசா தான், கஃன் தான், கபரு குழி தான். யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? அல்லாஹ் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்று சொல்கிறான். ஃபஜர் தொழாமல் உறக்கத்தில் இருப்பவர்கள் மரணித்து விட்டால், மதிய நேரத்தில் அசரை மறந்தவர்களாக உறக்கத்தில் மரணித்து விட்டால், பல்வேறு தீமையான காரியங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, வட்டியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, வட்டி வாங்கிய நிலையில், விபச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில், மார்க்க தடுத்த காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் உங்களுடைய உயிரை கைப்பற்றினால் என்ன நிலை என்று சிந்தித்து பாருங்கள். தொழாத நிலையில் மௌத் வந்தால் சிந்தித்து பாருங்கள். பல தீமைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மௌத் வந்தால் சிந்தித்து பாருங்கள். யோசிக்கிறோமா? எந்த நொடி பொழுதும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் இப்போது பேசலாம், அடுத்த நொடி அல்லாஹ் விதியை ஆக்கினால் தானே பேச முடியும். யோசிக்கிறோமா? எந்த கணப்பொழுதிலும் அல்லாஹ் மௌத்தை ஏற்படுத்துவான், மையத்தை ஆக்குவான் என்று யோசித்தால் பல தீமைகளில் ஈடுபடுவோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வின் சந்திப்பை நேசிக்கிறார்களோ, அஹப்பல் லிகாஹு, அவர்களை சந்திக்க அல்லாஹ் நேசிக்கிறான். மமன் கரிஹ லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வின் சந்திப்பை வெறுக்கிறார்களோ, கரி அல்லாஹு லிகாஹு, அவர்களை சந்திக்க அல்லாஹ் வெறுக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள்.
ஐஷா அல்லாஹ் அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, யார்தான் அல்லாஹுடைய சந்திப்பை நேசிப்பார்கள், மரணத்தை யார்தான் நேசிப்பார்கள் என்று ஐஷா அன்னவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர்கள் விளக்கினார்கள், யார் மரணம் நெருங்குகின்ற வேளையில், மலக்குல் மௌத் கண்ணுக்கு தென்படுகின்ற வேளையில், உயிர் தொண்டை குழிகை அடைகின்ற நிலையில், கால்களோடு கால்கள் பின்னிக் கொள்கின்ற வேளையில், ரோமக்கால்கள் எல்லாம் மெய்சிலிருக்கின்ற வேளையில், அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்வை சந்திக்க நேசிக்கிறார்களோ அவர்களை சந்திக்க அல்லாஹ் நேசிக்கிறான். யார் அத்தகைய நிலையில் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறார்களோ அவர்களை சந்திக்க அல்லாஹ் வெறுக்கிறான். யார் அந்த நேரத்தில் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவாங்க? மலக்குல் மௌத் கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்கும் பொழுது யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவார்கள்? யார் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ் சொன்னதை போன்று தொழுது, அல்லாஹ்விற்கு எந்த ஒரு இணையும் வைக்காமல், அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையை ஏற்று, தொழுகையில் குறை வைக்காமல், வணக்க வழிபாடுகளில் குறை வைக்காமல், அமல்களில் குறை வைக்காமல், மார்க்கம் தடுத்த காரியங்களிலிருந்து விலகி இருந்தார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவார்கள், நேசிப்பார்கள். யார் இந்த உலகத்திலே வாழும் பொழுது இணை வைத்தவர்களாக வாழ்ந்தார்களோ, தொழுகை மறந்தவர்களாக வாழ்ந்தார்களோ, இன்ன பிற தீமையான காரியங்களுக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்தார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வை சந்திக்க வெறுப்பார்கள். அவர்களை சந்திக்க அல்லாஹும் வெறுக்கிறான். நாம எப்படி நம்முடைய மலக்குல் மௌத் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வரும் பொழுது அல்லாஹ்வை சந்திக்க விரும்பக்கூடிய வாழ்க்கை வாழ்கிறோமா, அல்லது அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்கிறோமா? ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பாருங்கள். கண்ணுக்கு மலக்குல் மௌத் தெரியும் பொழுதே நம்முடைய உயிரை அவர்கள் கைப்பற்றும் ஸ்டைலை வைத்து முடிவு பண்ணிடலாம், நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு. நம்முடைய வாழ்க்கை பாஸ் மார்க்கா ஃபெயில் மார்க்கான்னு அப்பொழுதே நம்ம டிக்ளேர் பண்ணிடலாம். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் நல்லடியாராக இருந்தால் எப்படி ஒரு தோல் பையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்படுவதற்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காதோ, அல்லது ஒரு பாலிலோ ஒரு வெண்ணெயிலோ ஒரு ஒரு இறகை விழுந்து விட்டால் அதை எடுப்பதற்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காதோ, அது போன்று ஒரு நல்லடியாருடைய உயிர் ரூ அழகான முறையிலே கைப்பற்றப்படும். அதே ஒரு கெட்ட அடியாராக இருந்தால் சம்மட்டியால் அடித்து பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு பல சிரமங்களுக்கு ஆளாக்கப்பட்டு எப்படி ஒரு ஈர கம்பளியை முள் வேலியிலே போட்டு இழுத்தால் எந்த அளவுக்கு அது கிளிப்படுமோ இழுபடுமோ அது போன்று ஒரு கெட்ட அடியாருடைய உயிர் கைப்பற்றப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவு விளக்கங்களை அல்லாஹுடைய தூதரும் மார்க்கமும் நமக்கு கற்றுத்தருகிறது. நீ அல்லாஹ்வை சந்திக்க விரும்பணுமா? அல்லாஹ் உன்னை சந்திக்க விரும்பணுமா? இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணங்காத. அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். தொழுகை நிறைவேற்று, சக்காத்தை கொடு, ஹஜ்ஜை நிறைவேற்று, பொறாமை கொள்ளாதே, போட்டி போடாதே, தீமையான காரியங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்காதே. நீ அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கணுமா? அல்லாஹ் உன்னை சந்திக்க வெறுக்கணுமா? தொழ தேவையில்லை, நோம்பு நோக்க தேவையில்லை, ஜக்காத் கொடுக்க தேவையில்லை, இன்ன பிற நன்மையான காரியங்களில் ஈடுபட தேவையில்லை. நம்முடைய இறுதி முடிவு அல்லாஹ் விரும்பியவாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வை நேசிக்க அல்லாஹ்வை சந்திக்க விரும்பியவாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்கியவர்களாக மாநபி தூதருடைய போதனைகளை மனதில் நிறுத்தியவர்களாக வாழ்ந்து மரணிப்போமாக என்று கூறி எனது முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.